கோவை வழியாக இயக்கப்படாமல் உள்ள ஆறு ரயில்கள் ரயில் நிலையம் முன்பு அனைத்து கட்சியினர் மாட்டு வண்டி போராட்டம். கோவை ரயில் நிலையத்தின் வழியாக இயக்கப்படாமல் போத்தனூர், இருகூர் ரயில் நிலையங்கள் வழியாக வட மாநிலங்களில் இருந்து வரும் ஆறு ரயில்கள் கேரளாவிற்கு இயக்கப்படுகிறது. இந்த ஆறு ரயில்களை கோவை ரயில் நிலையம் வழியாக இயக்கப்பட வேண்டும் என வலியுறுத்தி அனைத்து கட்சியினர் சார்பில் மாட்டு வண்டியில் சென்று மனு அளிக்கும் போராட்டம் இன்று நடைபெற்றது. கோவை ரயில் நிலையம் எதிரே உள்ள கீதா கஃபே பகுதியிலிருந்து அனைத்து கட்சியை சேர்ந்தவர்கள் இரு மாட்டு வண்டியில் சென்று மனு அளித்தனர். இந்த போராட்டத்தில் மாட்டு வண்டியில் சென்றவாறு மத்திய அரசு உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும் என முழக்கங்களை எழுப்பியபடி வலியுறுத்தினர். இந்த மனு அளிக்கும் போராட்டத்தில் திமுகவினர் கைகளில் வடைகளுடன் வந்து மோடி சுட்ட வடை என கூறி ஆர்ப்பாட்டத்தில் கலந்து கொண்டனர். மாட்டு வண்டியில் வந்த மனு அளிக்கும் போராட்டம் காரணமாக ரயில் நிலையம் முன்பாக சிறிது நேரம் பரபரப்பு நிலவியது.
பொள்ளாச்சி வழியாக இயக்கிடு, பொள்ளாச்சி வழியாக இயக்கிடு. மதுரை, திருநெல்வேலி, நாகர்கோவில், ராமேஸ்வரத்துக்கு இரவு ரயில்கள் இயக்கிடு, இரவு ரயில்கள் இயக்கிடு, இயக்கிடு, இயக்கிடு. புறக்கணிக்காதே, புறக்கணிக்காதே.
மோடி சுட்ட வடை, மோடி வந்து சுட்ட வடை, மோடி அவர்கள் சுட்ட வடை இதுதான். தமிழ்நாட்டை பொறுத்தளவு மோடி அவர்கள் சுட்ட வடை, மோடி சுட்ட வடை இதுதான்.
மக்களுக்கு கொடுத்த வடை மட்டும்,
மோடி கொடுத்த வடை, மோடி சுட்ட வடை, வடை, மோடி சுட்ட வடை. ஐயா தந்தை பெரியாரோ, ஐயா தந்தை பெரியாரோ,
ஐயா தந்தை பெரியாரோ,
முத்தமிழ் அறிஞர் கலைஞரோ, ஊட்டி வளர்த்த தமிழ் உணர்வை அழிக்க நினைக்க எவனா இருந்தாலும் அழிக்கப்படுவார் நிச்சயமே. மோடி சுட்ட வடை தமிழ்நாட்டை பொறுத்தளவு அடிக்கடி வந்துட்டு வந்துட்டு போயிட்டு இருக்காரு. எதுக்கு? ஒன்றிய அரசாங்கம் தமிழ்நாட்டு மக்களுக்கு கொடுத்தது வடை.
பெங்களூருக்கு ரயில்களை இயக்கிடு, இயக்கிடு. மேட்டுப்பாளையத்துக்கு ரயில்களை, சென்னை ரயில்கள் இயக்கிடு, சென்னை ரயில்கள் இயக்கிடு.
அரசும் ரயில்வே துறையும் தொடர்ந்து கோவை மாவட்டத்தை தமிழகத்திலே ரயில்வே திட்டங்களை புறக்கணித்து வருகின்றார்கள். கோவையிலே ஏற்கனவே வட மாநிலங்களிலிருந்து இயங்கிக் கொண்டிருக்கின்ற 6 ரயில்களை கோவைக்குள் வராமல் இருகூர் போத்தனூர் வழியாக இயக்கப்படுவதாக அறிவித்திருக்கின்றார்கள். அந்த திட்டத்தை கைவிட வேண்டும். அதேபோல பொள்ளாச்சி அகல ரயில் பாதை அமைத்து 10 ஆண்டுகளுக்கு மேலாகியும் ஏற்கனவே மீட்டர் கேஜாக இருந்தபோது 10 ரயில்கள் தென் மாவட்டங்களுக்கு ராமேஸ்வரத்துக்கு, நாகர்கோயிலுக்கு, மதுரைக்கு திருநெல்வேலிக்கு இயங்கிக் கொண்டிருந்த ரயில்கள் இப்போது நிறுத்தப்பட்டிருக்கின்றது. அகல ரயில் பாதை அமைத்த பின்னால் பொள்ளாச்சி வழியாக எந்த ரயிலும் இயக்கப்படுவதில்லை. அந்த மீண்டும் தென் மாவட்டங்களுக்கு இரவு நேர ரயில்களை பொள்ளாச்சி வழியாக இயக்க வேண்டும். அதே போல மேட்டுப்பாளையத்துக்கு டெமோ ரயில் இயக்க வேண்டும். சேலத்துக்கு கொரோனாவுக்கு முன்னால் டெமோ ரயில் இயக்கப்பட்டிருந்தது, அதை இயக்க வேண்டும். அதே போல இங்கே புறநகரிலிருந்துதான் தொழிலாளர்கள், மாணவர்கள் எல்லோருமே திருப்பூர், ஈரோடு பகுதிகளுக்கு வேலை வாய்ப்புக்கும் அரசு ஊழியர்களும் சென்று கொண்டிருக்கக்கூடிய நிலை இருக்கின்றது. ஆகவே அனைத்து ரயில்களையும் பீளமேடு, சிங்கநல்லூர், இருகூர் ரயில் நிலையங்களில் நிறுத்த வேண்டும் என்ற கோரிக்கையும் முன்வைக்கின்றோம். வடகோவை ரயில் நிலையத்தை அகலப்படுத்தி அத்தனை ரயில்களையும் வடகோவையிலே நிறுத்தி செல்ல வேண்டும். நிறுத்தி சென்றால் இந்த கோவை மையமாக இருக்கக்கூடிய இந்த ரயில் நிலையத்திலே கூட்டம், நெரிசல், போக்குவரத்து குறையும். அதையும் கோரிக்கையாக வைத்து நடத்துகிறோம். சமீபத்தில் கிளாப்பாக்கத்திலே தமிழக அரசு சிறப்பான ஒரு பேருந்து நிலையத்தை அமைத்த போது அதை அண்ணாமலையும் பிஜேபியும் குறை சொல்லிக் கொண்டே இருந்தார்கள். எந்த வசதி கூட்டம் கூட்டம் என்று. அந்த கூட்டத்துக்கு காரணமே ரயில்வே துறையும் ஒன்றிய அரசும் தமிழ்நாட்டிலே போதுமான அளவு ரயில்கள் விடாத காரணத்தால் தான் மக்கள் கடும் சிரமத்திலே பேருந்துகள் செல்ல வேண்டிய நிலை இருக்கின்றது. இதை பற்றி இங்கு இருக்கின்ற பிஜேபியோ ஒன்றிய அரசோ கவலைப்படுவதில்லை. கோவை மாவட்ட மக்களை தொடர்ந்து அவர்கள் புறக்கணித்து வருகின்றார்கள். இதை கண்டித்துத்தான் நாங்கள் இந்த கோரிக்கையை முன்வைத்து இன்றைக்கு அதிகார இடத்திலே அனைத்து கட்சியின் சார்பிலே இப்போது மனு தர இருக்கின்றோம்.
என்னென்ன ரயில்கள்? 6 ரயில்கள் வட மாநிலத்திலிருந்து போகிற ரயில்.
கொச்சுவேலி, பீகாரிலிருந்து வரக்கூடிய கொச்சுவேலி ரயில், அதே போல் டெல்லியிலிருந்து வரக்கூடிய திருவனந்தபுரம் ரயில் உட்பட 6 திப்சகார் என்ற ஒரு ரயில், இது இப்படி ஒரு 6 ரயில்கள் ஏற்கனவே வந்து கொண்டிருந்தது. இதை இப்போது நிறுத்த இருக்கின்றார்.